இறைவா நீயே அனைத்தும். இறைவா நீ நன்றாக இருக்க வேண்டும். அன்புடன் குருநாதரின் அன்பு சீடர் புலஸ்திய மகரிஷி வாக்கு. வாக்குரைத்த ஸ்தலம் ஸ்ரீலோபா முத்ரா அன்னை சமேத அகத்தீசர் ஆலயம், பண்பொழில், மேக்கரை, செங்கோட்டை, மேற்கு தொடர்ச்சி மலை. பதினொன்று ரகசியங்கள் அடங்கிய முக்கிய வாக்கு. ஒன்று. நம் குருநாதர் அகத்திய மாமுனிவர் கலியுகத்தில் உலகத்தையும் மனிதர்களையும் காக்க வந்த ரகசியம். இரண்டு. சபரிமலை சுவாமி ஐயப்பன் ஜீவசமாதி ரகசியம். மூன்று. சபரிமலை பயணம் கர்மா அழியும் ரகசியம். நான்கு. சபரிமலை சுவாமி ஐயப்பன் அள்ளிக் கொடுத்துக் கொண்டே இருக்கும் ரகசியம். ஐந்து. சனீஸ்வரன் அருளாசிகள் கொடுக்கும் ரகசியம். ஆறு. நம் குருநாதர் அகத்தியர் பெருமான் மூலம் முன்னோர்களின் ஆசிகளும் பெறுவதற்கு சமமான ரகசியம். ஏழு. நம் குருநாதர் அகத்தியர் பெருமான் தாமிரபரணி உருவாக வேண்டிய காரணம் ரகசியம். எட்டு. பாபநாசம் ஆலயத்தில் ஈசன் பார்வதி தேவியார் வடிவாக அகத்தியர் பெருமானும் லோபாமுத்திரை அன்னையும் இருந்து கொண்டு பாவங்களை அகற்றி வரும் ரகசியம். ஒன்பது. மேற்கு தொடர்ச்சி மலையில் பிரம்மாவும் விஷ்ணுவும் சிவனும் அழகாக மூன்று பெரிய பாறைகள் வடிவில் பாவங்கள் அகற்றி வரும் ரகசியம். பத்து. புலஸ்திய மகரிஷி வழிகாட்டியாக இக்கலி யுகத்தில் இருக்கும் ரகசியம். பதினொன்று. கலியுகத்தை வெல்லும் ரகசியம். சித்தன் அருள் ஆயிரத்து எழுநூற்று ஐம்பத்தொன்று. அன்புடன் புலஸ்தியர் வாக்கு. பறந்து கொண்டே மயிலும் காகமும் இடித்துக் கொண்டு முருகா நீ ஓடட்டா என்று காகத்தில் அமர்ந்து விட்டான் பின் குருமுனியே. முருகன் பின்னால் மயில் வாகனத்தில் இருந்து பிள்ளையாரின் காக்கை வாகனத்தில் அகத்தியர் பின் நிச்சயம் அறிந்தும் எவை என்று அறிய பின் சனீஸ்வரன் அருளாசிகள் கொடுக்கும் ரகசியம். அதனால்தான் நிச்சயம் பிள்ளையோனையும் அகத்தியனையும் மனதில் நிறுத்தியவர்களுக்கு சனீஸ்வரன் பின் நிச்சயம் அருளாசிகள் கொடுப்பதுண்டு. முன்னோர்களின் ஆசிகளும் பெறுவதற்கு சமம் அகத்தியனே, அதாவது குருமுனியே. இன்னும் இன்னும் பல பல பின் சூட்சுமங்கள் ரகசியங்கள் நிச்சயம் பின் அதாவது சித்தர்கள் வழியில் வருபவர்களுக்கு தெரிந்து கொள்ள வேண்டும். தெரிந்துவிட்டால் நீங்கள் நினைத்தது பின் நடந்தேறும். நிச்சயம் நோய் நொடிகளும் வராது பின் உங்கள் பரம்பரையும் வளர்ந்து வரும். ஆனால் தற்போதைய நிலையில் அவை இல்லை. பொய் சொல்லி நிச்சயம் சித்தர்கள் எல்லாம் இங்கு இருக்கின்றார்கள் என்றெல்லாம் ஏமாற்றி நிச்சயம் பின் பணங்கள் பறித்து நிச்சயம் பின் அதை செய்கின்றேன் இதை செய்கின்றேன் என்று உருவமாக எல்லாம் விற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். சித்தர்களின் சிலைகள் உருவங்கள் படங்கள் தேவையா இது?
நிச்சயம் பின் அன்பிற்கு மட்டுமே குருமுனியானவன் அடி பணிவானே தவிர அவை இவை என்றெல்லாம் நிச்சயம் வேண்டும். இவையெல்லாம் பொறுத்துக் கொண்டு பொறுத்துக் கொண்டு அகத்தியர் பெருமான் முருகனிடம் பிள்ளையாரிடம் கூறியது இதனை என்று அறிய மீண்டும் மீண்டும் அப்பப்பா என்னை விட்டுவிடுங்கள், நிச்சயம் நீங்கள் செல்லுங்கள் என்று மீண்டும் அதாவது பின் பின் கணபதியும் கூட காகத்தின் வழியே. பின் பார்த்தாயா என் மீது அகத்தியன் பக்தி கொண்டான் என்று பக்தி கொண்டான் அன்பு கொண்டான் என்று மீண்டும் மீண்டும் நாராயணன் வருகை பின் அதாவது நாராயணனும் கூட அகத்தியனே நிச்சயம் அவர்கள் மீது மட்டும் அன்பா பக்தியா? நிச்சயம் யான் மட்டும் எங்கு சென்று விட்டேன்? எந்தனுக்கு அனைத்தும் சொல்லிக் கொடுத்தீர்கள் அல்லவா என்று நிச்சயம் பின் அதாவது குருமுனியும் கூட இது என்னடா தொந்தரவு? எவ்வாறு அறிந்தும் பின் யான் அமைதியாக உட்கார்ந்து இருந்தேன். ஆனாலும் இவையெல்லாம் விளையாட்டுத்தான். அப்படியா நிச்சயம் இதை என்று புரிய எவை என்று அறிய மீண்டும் பின் கருட வாகனத்தில் நிச்சயம் பின் அதாவது நாராயணன் அகத்தியனே நியாயமா இது? யான் என்ன தவறு செய்தேன்? நிச்சயம் என் வாகனத்தில் வாருங்கள். பின் அதாவது என் கருடன் வாகனத்தில் பின்னாலே நிச்சயம் ஐயையோ கணபதியே ஏனடா இந்த வேலை என்று நிச்சயம் அறிந்தும் இவை என்று அறிய அறிய மீண்டும் பின் அமர்ந்தான் குருமுனி கருட வாகனத்திலே. நிச்சயம் மீண்டும் பின் சுற்றி சுற்றி அதாவது நவதிருப்பதிகளை சுற்றி சுற்றி தாமிரபரணி நதிக்கரையில் அமைந்துள்ள நவதிருப்பதி ஸ்தலங்கள். நிச்சயம் நாராயணனே ஏன் இந்த வேலை? ஈசன் வருகை. பின் ஈசனாரும் அகத்தியனே என்ன வேலை இது? நீயும் சிறு விளையாட்டு பிள்ளையாக இருக்கின்றாயே. உலகத்தை உன்னிடத்தில் ஒப்படைத்து விட்டேன் நல்முறையாக பார்ப்பாய் என்று. ஆனால் நீயோ இவர்களுடன் சேர்ந்து விளையாட்டு புத்தியாகவே பிள்ளையாகவே இருக்கின்றாயே என்று. குருநாதர் அகத்தியர் பெருமான் மறுமொழி. ஐயனே, அப்படியெல்லாம் இல்லை. பின் இவர்கள்தான் என்னை கெடுத்தார்கள். பின் நிச்சயம் யான் ஒழுங்காக அமைதியாக அமர்ந்துதான் இருந்தேன் என்று நிச்சயம். பின் இவை என்று அதாவது தன் வேலையை எவ்வாறு என்பதையும் கூட பின் ஈசனும் கூட இவ்வாறெல்லாம் எவ்வாறு என்பதையும் கூட பின் நிச்சயம் பின் அகத்தியர் பெருமான் கூறியது. ஈசனாரே, நிச்சயம் இவர்கள்தான் என்னை நிச்சயம் யான் அமைதியாக நிச்சயம் வேண்டாம் என்று என்றெல்லாம் நிச்சயம் எதை என்று அறிய அறிய முருகனும் தந்தையே அப்படி இல்லை. நிச்சயம் அறிந்தும் பின் இவை என்றும் இன்னும் இன்னும் விளக்கங்கள் கொடுக்க கொடுக்க ஆனாலும் பின் ஈசனார் நிச்சயம் பின் அகத்தியனே நிச்சயம் இதை என்று புரிய நிச்சயம் மனிதன் கலியுகத்தில் மனிதர்களின் செயல் பின் அதாவது நீ ஏற்றது அதாவது மனதில் நினைத்தது சரியாகவே என்று இருக்கட்டும். ஆனாலும் அதற்கும் ஒரு விடிவெள்ளி கொடு. நிச்சயம் இவை என்று அறிய அறிய நீ அமர்ந்திருக்கின்றாயல்லவா? அங்கிருந்தே பாவங்கள் தொலைய எவ்வாறு என்று வழிகாட்டும் என்று. கலியுகத்தில் மனிதர்களின் பாவங்கள் தொலைவதற்கு குருநாதர் செய்த கருணை மற்றும் தாமிரபரணி உருவாக வேண்டிய காரணம். குருநாதர் மறுமொழி. ஈசனாரே, நிச்சயம் பின் எவ்வாறு என்பதையும் கூட உருவாக்குகின்றேன். தாமிரபரணி என்று நிச்சயம். அது மட்டும் இல்லாமல் பின் நீயும் அதாவது பாவத்தை பின் அழிக்க வேரோடு அழிக்க பாப் நாசனாக கீழே இரு போதுமானது என்று. பாபநாசர் திருக்கோவில் தாமிரபரணி நதிக்கரையில் திருநெல்வேலி மாவட்டத்தில் பாபநாசம் எனும் இடம் இடத்தில் உள்ளது. குருநாதர் உருவாக்கிய நவகைலாயங்களில் முதல் கோவிலாகவும் சூரியனுக்கு உகந்த கோவிலாகவும் உள்ளது. பின் நிச்சயம் பின் ஈசனாரும் அப்படியா? நீயே இங்கு இரு நிச்சயம் என்று. ஐயோ என்று பின் அதாவது பின் ஈசனாகவே நிச்சயம் பின் அகத்தியனும் லோபமுத்ராவும் நிச்சயம் அறிந்தும் கூட பாபநாசத்தில் நிச்சயம் இருந்து கொண்டு பாவங்களை நிச்சயம் நசுக்கிக் கொண்டு இருக்கின்றார்கள். நிச்சயம் அறிந்தும் இதை தன் புரிய புரிய. பாபநாசம் ஆலயத்தில் ஈசன் பார்வதி தேவியார் வடிவாக அகத்தியர் பெருமானும் லோபாமுத்திரை அன்னையும் இருந்து கொண்டு பாவங்களை அகற்றி வருகின்றார்கள். பிரம்மன் வருகை. நிச்சயம் இவை என்று அறிய கடைசியாக பிரம்மனும் கூட எவை என்று அறிய அகத்தியனை பின் இவை என்று புரிய என்னென்ன வேலைகள் என்று ஆனாலும் இதை என்று கூட அகத்தியன் நிச்சயம். அகத்தியர் பிரம்மனுக்கு மறுமொழி. ஐயோ அப்பா, பின் அறிந்தும் எவை என்று அமைதியாக உட்கார்ந்திருந்தேன். ஆனால் நிச்சயம் நீங்கள் விடப்போவதில்லை என்று. நிச்சயம் பின் இதை என்று புரிய புரிய இப்பொழுது நீங்கள் குளித்தீர்களே, அங்கு பார்த்தீர்களென்றால் பிரம்மாவும் விஷ்ணுவும் சிவனும் அழகாக கற்கள் வடிவில் நிற்கின்றார்கள். அங்கு மூன்று பாறைகள் உள்ளது. நிச்சயம் பாவங்கள் தொலையும்.
ஸ்ரீ லோபா முத்ரா அன்னை சமேத அகத்தீசர் ஆலயம். பண்பொழில் மேக்கரை.
ஆனாலும் நிச்சயம் என் பக்தர்கள் யாரொருவன் நீதிப்பின் தர்மத்தை கடைப்பிடிக்கின்றார்களோ அவர்களுக்கு நிச்சயம் என்றெல்லாம் குருமுனியும் சொல்லியிருக்கின்றான். அதனால் நிச்சயம் பின் குருமுனியை கூட நிச்சயம் காண வைக்க யான் போராடுவேன். குரு தரிசனம் நிச்சயம் அப்பக்தியும் அன்பும் கூட நிச்சயம் நிறைந்த பின் மக்களுக்கு யானே புலத்தியர் வழிகாட்டியாக இக்கலியுகத்தில் இருக்கத்தான் போகின்றேன். குருநாதர் கலியுகத்தில் உலகத்தையும் மனிதர்களையும் காப்பதற்கு எடுத்த முடிவு முன்பு எடுத்த முடிவிலிருந்து செய்த பரிசீலனை. இதை என்று அறிய அறிய கடைசியில் நிச்சயம் குருமுனியும் கூட போதுமடா, கடைசியில் நிச்சயம் வேண்டாம், அமைதியாக உட்கார்ந்து பார்த்தேன். மீண்டும் என்னை விடவில்லை, நிச்சயம் யானே மக்களுக்கு சேவையாற்ற வருகின்றேன் என்று பின் என் குருநாதன் வந்துவிட்டான். இப்பொழுது கூட சேவையாற்றிக் கொண்டுதான் இருக்கின்றான் நிச்சயம் மனிதர்களுக்கு. ஆனால் பின் என் குருமுனியை வைத்து ஏமாற்றுகின்றார்கள். அம்மந்திரங்கள் ஜெபியுங்கள், இம்மந்திரங்கள் ஜெபியுங்கள் என்றெல்லாம் நிச்சயம் இவையெல்லாம் வீண் சொல்கின்றேன் யான். இம்மலையில் இருந்து இங்கே நிச்சயம் அமர்ந்து கொண்டு இன்னும் பின் அதாவது பார்த்துக் கொண்டுதான் இருக்கின்றார்கள் சித்தர்கள். ஏன் எதற்கு ஒரு மந்திரமாவது நிச்சயம் ஒரு உயிரை காக்குமா? நோயில் இருந்து காக்குமா? நிச்சயம் வாழ்க்கையை பாதுகாக்குமா? நிச்சயம் தன்னை சுற்றி உள்ளவர்களை பார்க்குமா என்றெல்லாம் நிச்சயம் பின் மீண்டும் என் குருநாதனிடம் வந்தேன். அழகாக குருமுனியே, நிச்சயம் கருணை படைத்தவரே தந்தையே, நிச்சயம் எப்படித்தான் இவ்கலியுகத்தை வெல்வது?
குருநாதர் அகத்தியர் பெருமான் மறுமொழி. நிச்சயம் பின் யான் சொல்கின்றேன். கலியுகத்தில் அனைத்து பக்தர்களுக்கும் கூட உண்மையானவர்கள் எவர் இருக்கின்றார்களோ அவர் மூலம் எடுத்துரைத்து பல வழிகளிலும் பின் தேற்றி நிச்சயம் விதியையும் கூட மாற்றலாம் என்று. இதனால் நிச்சயம் என்று பின் அனைவருக்கும் தேவாதி தேவர்களுக்கும் கூட சந்தோஷமாயிற்று. மீண்டும் அகத்தியன் அறிந்தும் கூட பின் வந்துவிட்டான் என்று.
இதுதான் எதை என்று இன்னும் ரகசியங்கள், அதாவது இவ்ரகசியங்கள் எல்லாம் நடந்தது இவ்கார்த்திகையில் இருந்து நிச்சயம் தை திங்கள் பின் தொடங்குவதற்கு அறிந்தும் இவ்விரண்டு மாதங்களிலே இப்படி நடந்துவிட்டது. கார்த்திகை மார்கழி மாதங்களில் பாவங்கள் அழிந்து போகும் ரகசிய சூட்சுமம். இதனால்தான் இவ் கார்த்திகை மார்கழி மாதங்களில் கூட காடுகளில் மலைகள் மீது ஏறும்போது நிச்சயம் அங்கங்கு ஓடினாலே நிச்சயம் அவ்சக்தி அங்கங்கே இருக்கும். இதனால் இங்கெல்லாம் செல்கின்ற பொழுது நிச்சயம் சில பாவங்கள் அழிந்து போகும் நிச்சயம். அனைவருக்குமே பின் நிச்சயம் ஆசிகள், அருளாசிகள்.
குருமுனியின் அருள்கள் பின் உங்களுக்கு கூட பலம். இதனால் குறைகள் இல்லை. என் குருமுனி சோதிப்பானே தவிர அனைத்தும் கொடுத்து விடுவான். கருணை படைத்தவன். நிச்சயம் அறிந்தும் இவை என்று தெரிந்து கொண்டீர்களா? இன்னும் ரகசியங்கள் இங்குதான் வைத்து யான் சொல்லப் போகின்றேன் என் குருமுனியைப் பற்றி கூட. நம் குருநாதர் உலகத்தைக் காப்பதற்கு தன்னுடைய முடிவிலிருந்து மாற்றிக்கொண்டு மீண்டும் வந்துவிட்டார். ஆசிகள் ஆசிகள் ஆசிகள்.
கடந்த ஆண்டு ஜூலை மாசத்தில் பொதிகை மலையில் வைத்து அகத்தியர் மகரிஷி குருநாதர் அகத்திய பெருமானுக்கு சூட்டிய புகழ் மாலை வாக்கு. சித்தன் அருள் பதிவு எண் ஆயிரத்து முன்னூற்று ஐம்பத்தி மூன்று மீண்டும் படித்து நாம் அனைவரும் குரு பக்தியை உணரலாம். ஹூட்டம்.